சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்வியை வசமாக மாட்டி விட்டுட்டோம். இனி தமிழ் செல்வி மட்டும் இல்லை, சேது மாமாவும் ஒன்று சேர வாய்ப்பே கிடையாதுன்ற சந்தோஷத்தில் இருக்காங்க தாமரையும் தாமரையோட அம்மாவும். இங்கே தமிழ் செல்வி கோச்சிங் கிளாஸ்க்கு போய் டாக்டர் ஆகிறதுக்காக படிக்கிறாங்கன்ற விஷயம் ராஜாங்கத்துக்கு தெரிய வந்த உடனே ரொம்பவே கோவப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல், டேய் சேது, அப்பாவுக்கு தெரியாமல் இப்படி ஒரு விஷயத்த செய்வேன் நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே பதில் பேசாமல் நிற்கிறாரு சேது. இன்னொரு பக்கம் பாட்டி ரொம்ப கோவமாக தமிழ் செல்வி கிட்ட, ஏண்டி இந்த வீட்டில் ஒழுங்காக மருமகளாகவே வாழ தெரியல, இல்லை இதில் நீ டாக்டருக்கு வேற படித்து பெரிய ஆளாக போறியாங்கோ, இந்த படிப்பும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இந்த வீட்டோட வாரிசை நீ சுமந்துட்டுருக்க, ஒழுங்காக நான் சொன்னபடி கேட்டுக்கிட்டு அமைதியாயிரு, இந்த வீட்டு வா இந்த வீட்டுக்கு உன்னை ஒரு வாரிசை பெற்றுக் கொடு, அதை மட்டும் போதும். இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே உன்னை ஒதுக்கி வச்சாலும் உன்கிட்ட பேசாமல் உன்னை வேண்டான்னு சொல்லி அங்கே கார் செட்டில் தங்க வச்சாலும் என் மனசு மட்டும் கேட்க மாட்டேங்குது. ஏன் தெரியுமா, இங்கே சேதுவோட வாரிசும் உன் வயிற்றுல வளருது, அதனால தான் உனக்கு தேவையான சாப்பாடாக இருக்கட்டும் கசாயமாக இருக்கட்டும் நீ எப்படியெல்லாம் வேலை செய்யக்கூடாதுன்னு உனக்காக நான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்கேன். நீ என்னடானா இங்கே டாக்டருக்கு படிக்க போகிறேன்ட்டு கோச்சிங் கிளாஸ் எல்லாம் போறியா? ஆமாம், உன்னை யார் இதெல்லாம் சேர சொன்னது? இப்படியெல்லாம் படித்தா நீ என்ன டாக்டர் ஆயிருவியா என்ன? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. வீட்டில் இருக்க நாலு பேருக்குமே பிடிக்காம ஒரு மருமகளாக வாழ்ந்துட்டுருக்க இந்த வீட்டில். அப்படி இருக்கும்போது மற்றவங்க எல்லாரும் உன்னை டாக்டராக மதி மதித்து ஏற்றுக்குவா போகிறாங்க, அதனால் நாங்கள் சொல்கிறத மட்டும் கேளு அப்படின்னு சொல்ல ராஜாங்கத்துக்கு சேது மேலே கோவம் வருது. ஏன்னா நம்ம சொன்னதெல்லாம் மீறி நம்ம பையன் இந்த மாதிரி தமிழ் செல்வியை கோச்சிங் கிளாஸ்க்கெலாம் சேர்த்து விட்டுருக்கான். இங்கே சேதுவுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணத்தை பண்ணி வச்சு நல்லபடியாக வாழ்வாங்கன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்த தமிழ் செல்வி படித்து என்ன பண்ண போகிறா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அந்த புத்தகம் எல்லாத்தையுமே அங்கே ஓரமாக வைங்க, இதெல்லாம் எடுத்து யாரும் படிக்கவும் வேண்டாம், வெளியில் கோச்சிங் கிளாஸ்க்குன்னு போகவும் வேண்டாம். இப்படி என் பேச்சை மீறி யாராவது கோச்சிங் கிளாஸ்க்கு போய் மறுபடியும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டா இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏற்கனவே என்னை மதிக்காமல் என்னை போலீஸில் மாட்ட வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ மறுபடியும் இந்த வீட்டில் படிக்க போகிறேன்னு யாராவது அவங்களோட முடிவை சொன்னாங்கன்னா அப்புறம் நான் எடுக்கிற முடிவுக்கு அவங்க கட்டுப்பட்டே ஆகணும். அதனால் போனால் போதும் தான் தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கிறா, இனியும் என் பேச்சை மீறினா அப்புறம் அந்த ஒரு உரிமையும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சேது ரொம்பவே வருத்தப்படுறாரு. இங்கே தாமரையும் ஈஸ்வரியும் ரொம்பவே சிரிக்கிறாங்க. பாவம் தமிழ் செல்வி, இனி அவளுக்கு படிப்புன்றது வாழ்நாள் முழுக்க கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இனி அவள் படித்து மட்டும் என்ன பண்ண போறா, அவளே இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இதில் என்னடானா அப்பத்தா அவள் வயிற்றுல இருக்க குழந்தை நல்லபடியாக வளரணும்னு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்காங்க. இதில் இந்த தமிழ் செல்வி யாருக்குமே தெரியாமல் படித்து பெரிய டாக்டர் ஆக போகிறாளா? அப்படி வாழ விட்டுருவோமா அவளை இந்த வீட்டில் சந்தோஷமா? ஏன் தமிழ் செல்வி, நீ நினச்சது எதுவுமே இந்த வீட்டில் நடக்கலைன்னு உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதா? உங்கள் அப்பா என்னவோ சாதிச்ச சந்தோஷத்தில் இருக்காரு, ஆனால் என்னைக்கா இருந்தாலும் உங்கள் அப்பா முகத்தில் கரிய பூசுகிற மாதிரி உன்னை மறுபடியும் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலைன்னா நான் ஈஸ்வரி கிடையாது அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா தமிழ் முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தமிழ் செல்வி ரொம்பவே அழுகுறாங்க.
எப்படியாவது படிக்கணும், நல்லபடியாக என் வீட்டுக்காரர் நினச்ச மாதிரியே டாக்டர் ஆகி காட்டணும்னு ஆசைப்பட்டேன். என் அம்மாவும் அப்பாவும் என்னை படிக்க வைக்கணும், பெரிய ஆள் ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இது எதுவுமே நடக்காது போலயே. இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே நான் எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியில் போவேன்னு தான் காத்துட்ருக்காங்க. இதில் நான் எங்கே படிக்கிறது? நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காது. நான் எப்பயும் போல் இந்த கார் செட்லேயே உட்காந்து என் வாழ்க்கையை நினச்சி அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான் போல அப்படின்னு நினைக்கிறாங்க தமிழ் செல்வி. இங்கே இன்னொரு பக்கம் எப்போ பார்த்தாலும் இந்த தாமரையாக இருக்கட்டும், ஈஸ்வரின்னு எல்லாருமே இங்கே தமிழ் செல்வியை அள வச்சு பார்க்குறாங்க, எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே தாமரை எனக்கு உதவி செஞ்சு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா அவளுக்கு என்னால் எந்த உதவியுமே செய்ய முடியலையே. எப்படியும் இந்த புத்தகத்தை கொண்டு போய் கொடுத்தா இங்கே தமிழ் செல்வி நல்லபடியாக படிப்பா அப்படின்னு பார்த்தேன். அதையும் கெடுக்கிற மாதிரி இந்த தாமரை இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாங்களே, இப்போ தமிழ் செல்வியை படிக்கவும் விடாமல் இந்த ஒரு வேலை நடந்து போச்சே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க, நம்ம மேலே தப்பு இருக்குது, அதுக்காக எல்லாத்துக்கும் நம்ம பயந்து போக வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி நம்ம பயந்து போனால் மட்டும் என்ன நடக்க போகுது? இங்கே உள்ள எல்லாரும் மன்னிச்சு நம்மளை மருமகளாக ஏற்றுக்க போகிறாங்களா? இல்லை இந்த தாமரையாக இருக்கட்டும் ஈஸ்வரியாக இருக்கட்டும் நம்மளை இந்த வீட்டில் நல்லபடியாக வாழ விட்டுருவாங்களா? இனி யார் வந்து பேசினாலும் அவங்க எப்படி என்கிட்ட பேசுகிறாங்களோ அந்தபடி தான் நாமளும் நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என் அம்மாவும் அப்பாவும் இந்த வீட்டில் நான் நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் மறுபடியும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது. நான் எப்படி இங்கே வீட்டை விட்டு வெளியில் போகிறதா இருந்தால் என் வீட்டுக்காரரோட சந்தோஷமாக தான் இங்கேருந்து போகணுமே தவிர்த்து மற்றபடி யாருக்காகவும் பயந்துக்கிட்டு என்னால் எதுவும் செய்ய முடியாமல் இந்த வீட்டை விட்டு நான் போன மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா எத்தனை முறை சொன்னாலும் இவங்க யாரும் திருந்த போகிறதில்ல. என்னை எப்படியாவது வெளியில் அனுப்பணுன்ற நோக்கத்துலையும் என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தணும், என்னை வச்சு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரணும், இங்கே ராஜாங்க மாமா அதை வச்சு ஒரு பெரிய முடிவெடுத்து என்னை வந்து வெளியில் போகணும்னு சொல்லணும், அதுக்காக தானே இங்கே இவங்க எல்லாருமே வகை தேடிட்டு இருக்காங்க. இனி அப்படி ஒரு வாய்ப்பை இவங்க யாருக்குமே நான் கொடுக்கக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த தமிழ் செல்வி அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே மலர் தமிழ் செல்வியை பார்க்க வராங்க. அது மட்டும் இல்லாமல் அழுதுட்டு இருக்க தமிழ் செல்விக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. நான் யாருக்கும் தெரியாம தான் புத்தகத்தை கொண்டு வந்து கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னவோ தெரியல, இவங்க நீ கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறதும் இல்லை நீ படிக்க போகிற விஷயத்தையும் இந்த தாமரையும் தாமரையோட அம்மாவும் இங்கே மாமா கிட்ட போய் சொல்லுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ கவலைப்படாத தமிழ் செல்வி, இனியாவது உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்பத்தாவாவது உன்னை நல்லபடியாக பார்த்துக்காங்க பார்த்துக்கிறாங்கல்ல, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளாக நீ அடியெடுத்து வைப்ப, அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ராத்திரி எப்பயும் போல் சேது இங்கே கருப்போட பேச்சை கேட்காம நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. ஆமாம் சேது, நீ எத்தனை நாள் தான் இப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம்னு நினைக்கிற? உன் மனைவி உன்னோட ஞாபகமாக அந்த புத்தகத்தை கூட அவள் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகணும், அதை படித்து எப்படியாவது டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறா. ஆனால் நீ அவள் மனசை புரிஞ்சிக்காம ஏன் இப்படி நடந்துக்கிற? உங்கள் அப்பாவும் மற்றவங்களும் தமிழ் செல்வியை புரிஞ்சிக்கலனாலும் பரவாயில்ல, தமிழ் செல்வி மேலே அம்புட்டு பாசமாக இருந்த நீ அவளை எப்படி ஒரே நாளில் இப்படி ஒதுக்கி வைக்க முடியும்? உன்னால் முடியவே முடியாது. தமிழ் செல்வியை மறக்க முடியாமல் தான் இப்படி நீ ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒன்று இதை விடு, இந்த பழக்கத்தை விடு, அப்படி இல்லையா தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு. இத்தனை நாளும் நீ ஏதோ கவலைப்பட்டு தான் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு நினச்சேன், ஆனால் அந்த போஸ் கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத பழக்கத்தில் நீ வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்க. இதெல்லாம் பார்க்க சரியா இல்லை. தமிழ் செல்வி மட்டும் உன் கூட இருந்தா இப்படி உன்னை விட்டுருப்பாளா? இல்லை இல்லை, உங்கள் அம்மாவும் அப்பாவும் நீ இப்படி இருக்க தான் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்களா? கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா சேது? என்ன சொன்னாலும் மாமா நீ போ அப்படின்னு சொல்லி வாய் அடைச்சு அனுப்பி விட்டுற. ஆனால் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வர, தேவையில்லாத பழக்கத்தெல்லாம் கற்றுக்கிறேன்னு சொல்ல வந்தா அதை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிற? நீ இப்படி தனியாக இருக்க போய் தான் இந்த போஸ் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி ஆடிட்டு இருக்க. ஒழுங்கா நீ தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழப்பாரு, அப்படி இல்லையா உன் வாழ்க்கை இதோட ஒன்றும் இல்லாமல் போயிரும் சேது. உனக்கு நல்லது நினைக்கிற உன் மாமா சொல்கிறேன், இனியாவது கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே சேது வந்து அங்கே கருப்பு போனதுக்கப்புறமா நான் என்ன வேணும்னா ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், என்னால் உண்மையாகவே அந்த தமிழ் செல்வியை மறக்க முடியல, அவளை ஏற்றுக்கவும் முடியல, நான் என்ன பண்ணுறது? மன்னிக்கவும் முடியாமல் மறந்து ஏற்றுக்கவும் முடியாமல் இந்த ரூமில் தனியாக அவளோட ஞாபகத்தில் நான் படுற கஷ்டம் வேற யாருக்கு தெரியும்? அந்த கஷ்டம் அவளுக்கே தெரியாத பட்சத்தில் வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு தமிழ் செல்வியை மறக்கவே முடியாமல் ரொம்ப அழுதுகிட்டே இருக்காரு சேது. இதை பார்க்குற போஸ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அம்மாவும் நானும் இதை தானே எதிர்பார்த்தோம், நீ அந்த தமிழ் செல்வியை மறக்கவும் வேண்டாம், இந்த ட்ரிங்க்ஸை விடவும் வேண்டாம், இப்படியே நீ உன்னுடைய பழக்கத்தை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி ராஜாங்க மாமாவுக்கு தெரிய வரணும். அப்போ உன் நிலமை என்ன ஆகும்னு அப்புறம் தான் தெரிய போகுது. இந்த வீட்டில் நாங்கள் மட்டும்தான் நல்லா இருக்கணுமே தவிர்த்து நீயோ அந்த தமிழ் செல்வியோ ஒன்று சேர்ந்து வாழவே கூடாது, அதுதான் எங்களோட நோக்கம் அப்படின்னு போஸ் இங்கே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க சேதுவை பார்த்து சிரிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரொம்ப நேரம் ஆச்சு, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, குளிர் காற்று வேற அடிக்குது, சாப்பிட யாராவது அந்த வீட்டிலேருந்து ஏதாவது கொண்டு வருவாங்களான்னு தெரியல, அங்கே வீட்டுக்குள்ளேயும் என்னால் போக முடியாது அப்படின்னு தமிழ் செல்வி கார் செட்லேயே உட்காந்துட்ருக்காங்க. ஏதாவது சாப்பிட கிடைக்குமா, ஏதாவது கொண்டு வருவாங்களா, இல்லை பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பேசாமல் படுத்து தூங்கிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக வந்த தாமரை பாட்டு கேட்டுக்கிட்டே அங்கேயும் இங்கேயுமா நல்லா அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த தமிழ் செல்விக்கு ரொம்ப கோபமாக வருது. நான் நல்லா இருக்கக்கூடாது, சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு இந்த தாமரை என்னெல்லாம் செய்கிறாங்க, என் படிப்பை கூட ஒன்றும் இல்லாமலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு தாமரையை பார்த்துக்கிட்டே இருக்க அந்த சமயம் தாமரைக்கு ஒரு ஃபோன் கால் வருது. தாமரை உடனே யார் இந்த நேரத்தில், அதுவும் தூங்க போகிற நேரத்தில் எனக்கு யார் ஃபோன் பண்ணுறது அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது ஆறுமுகத்தோட நம்பர் வந்த உடனே இங்கே ரொம்பவே பதறி போகிறாங்க, பயந்து போகிறாங்க. இங்கே தாமரை, இவன் எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனுக்கு நேரங்காலமே தெரியாது, அவனுக்கு பணம் வேணும்னு தெரிஞ்ச உடனே எனக்கு தான் ஃபோன் அடிக்கிறான், என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது, ஏதோ என்னை பற்றின விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் பணம் கேட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா நான் எப்படி அவன்கிட்ட பேச முடியும், இல்லை அவன் கேட்குற பணத்தை தான் எப்படி தர முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே வேற வழி இல்லை, அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டியதான் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே தாமரையை கூப்பிடுறதுக்காக தாமரையோட அம்மாவும் வராங்க. உடனே தாமரை, பாருங்கம்மா அந்த ஆறுமுகம் எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கான்னு, அவனுக்கு பணம் தேவை போல், அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணி ஒன்று பணத்தை கொடு, இல்லை உன்னை உன்னை பற்றின உண்மையை நான் வீட்டில் வந்து சொல்லிடுவேன்னு ஏதாவது பேசுவாமா, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. வேற வழியே இல்லை, நீ செஞ்சதுக்கு அவன் கேட்குறப்பெல்லாம் பணத்தை கொடுத்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னு வையி, இப்போ கார் செட்டில் இருக்கிற தமிழ் செல்வி மறுபடியும் வீட்டுக்கு மருமகளாக வந்துடுவா, நீ தான் கார் செட்டில் உட்கார வேண்டியதாக போயிடும். அதனால் ஆறுமுகத்தோட ஃபோனை கட் பண்ணாத, எடுத்து பேசு, இல்லைன்னா நமக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருவான் அந்த ஆறுமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே யாருமே இல்லைல்ல அப்படின்னு பார்த்த தாமரையும் சரிம்மா நான் பேசுகிறேன், அந்த தமிழ் அங்கே தானே இருக்கா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆறுமுகம் என்ன திடீர்னு இப்போ வேற ஃபோன் பண்ணியிருக்க? ஆமாம் உனக்கு எப்போ பணம் தேவைப்பட்டாலும் எனக்கு ஃபோன் பண்ணிடுவியா, அவ்வளோ தைரியமாயிருச்சா உனக்கு அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க தாமரை. அதுக்கு உடனே ஆறுமுகம், மேடம் மேடம் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சு தானே பேசுகிறீங்க. நீங்கள் மட்டும் என்னை திட்டி அவமானப்படுத்தி இப்படி ஏதாவது செஞ்சு ஃபோனெல்லாம் வச்சிங்கன்னு வைங்க, அடுத்த நிமிஷமே ஆதாரத்தோட அங்கே சேதுவோட வீட்டில் வந்து நிற்பேன், எல்லாரும் முன்னாடி ஆதாரத்தை காமிப்பேன், அப்புறம் உங்கள் நிலமை என்னாகும்னு தெரியும்ல. கொஞ்சமாவது அமைதியாக பேசுங்க மேடம், நான் ஆறுமுகம், அதனால் எப்போ கேட்டாலும் பணத்தை நீங்கள் தந்து தான் ஆகணும், தரமாட்டேன்னு சொல்ல உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் செஞ்ச வேலை அப்படி, உங்களால் பாவம் அந்த தமிழ் செல்வி பொண்ணு இப்போ கார் செட்டில் தங்கியிருக்குதாமே. சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு ஃபோன் செஞ்சீங்க, ஆனால் அவங்க என்னவோ சந்தோஷமாக ஒன்று சேர்ந்தாங்க, ஆனால் மறுபடியும் அவங்கள பிரித்து வச்சது நீங்கள் தானே, உங்களால் தானே இப்போ சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சு இருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியாதா என்ன? அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து உங்களை வெளியில் அனுப்ப வச்சிருவேன் நான், என்கிட்ட அம்புட்டு ஆதாரமும் இருக்குது மேடம், அதனால் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்ல இங்கே உடனே ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க தாமரை. ஆறுமுகம் ஆறுமுகம் நீ சொன்ன மாதிரிலாம் செஞ்சிடாத, நீ எம்பிட்டு பணம் கேட்டாலும் நான் தந்துடுறேன், அதுக்காக ஆதாரத்தை கொண்டு வந்தெல்லாம் காட்டி இங்கே என்ன வெளியில் அனுப்பிடாத, நான் ஏதோ கோவத்தில் அப்படி பேசிட்டேன், அதுக்காக நீ என்னவோ உன்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு எப்போ பார்த்தாலும் பணம் கேட்டுக்கிட்டே இருந்தால் பணத்துக்கு நான் எங்கே போகிறது? அப்பத்தா கிட்ட பணம் கேட்டாலும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் அம்மாவும் பயப்படுறாங்க யார்கிட்டையும் பணத்தை கேட்குறதுக்கு, என்னை பற்றின உண்மை வெளியில் வந்துருமோன்னு வேற ஒரு பக்கம் பயமாக இருக்குது. சரி இப்போ எதுக்காக ஃபோன் பண்ண அப்படின்னு கேட்க, இப்போ தான் மேடம் கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க, நான் ஃபோன் பண்ண காரணம் பணத்தை கேட்டு தான், எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வேணும், நீங்கள் உடனே கொடுத்துட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிடுவேன், உங்கள் வழிக்கு வரவே மாட்டேன், உங்களை பற்றின உண்மை இனி யாருக்கும் தெரியவே தெரியாது, அந்த தமிழ் செல்வி எப்படி போனால் எனக்கு என்ன, சேதுவும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாதான் எனக்கு என்ன, அதனால் உங்கள் வழியில் நான் வராத வரைக்கும் சேதுவும் தமிழ் செல்வியும் சேர வாய்ப்பே இல்லை மேடம், அதனால் நான் சொல்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்ல இங்கே உடனே என்னது ஐம்பதாயிரமா, மறுபடியும் ஐம்பதாயிரத்தை நான் எப்படி ப பரட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்க, அதுக்கு உடனே எங்கள் தாமரையோட அம்மாவும் கொடுத்து தான் ஆகணும், நீ செஞ்ச வேலைக்கு அவன் எம்புட்டு பணம் கேட்டாலும் கொடுத்து தான் ஆகணும், இப்போ பணத்தை தரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வை, இல்லை வேற யாராவது கேட்டுட்டாங்கன்னு வை, நீயும் ஆறுமுகம் பேசுகிறத பெரிய பிரச்சனையாயிரும் தாமரை அப்படின்னு சொல்கிறாங்க தாமரையோட அம்மா. அதுக்கு உடனே தாமரையும் சரி சரி நான் பணத்தை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறமா ஃபோன் பண்ணுறேன், அது வரைக்கும் என் பக்கமும் வராதிங்க, ஃபோன் மறுபடியும் பண்ணாதீங்க, ஏன்னா உங்ககிட்ட நான் ஃபோன் பேசுகிற விஷயம் சேது மாமாவுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், என்னை வெளியில் அனுப்பிட்டு அப்புறம் இங்கே அந்த தா தமிழ் செல்வி வீட்டுக்கே பெரிய மகாராணி ஆயிடுவா, புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் தாமரையும் தாமரையோட அம்மாவும் ரொம்ப பதட்டமாக பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே தூரமாக இருக்கிற தமிழ் செல்வி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே புரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. இங்கே தாமரையோட அம்மா தாமரை கிட்ட, நீ பதட்டமாக இருக்காத, பணம் தானே வேணும், அண்ணன்கிட்ட நானே நேரடியாக கேட்குறேன், இல்லைனா எங்கள் அம்மா கிட்டேயாவது கேட்டு பணத்தை வாங்கி கொடுக்குறேன், அது வரைக்கும் ஆறுமுகத்துக்கிட்ட கோவமாக பேசாத, உன்னை பற்றின உண்மை தெரிஞ்சிச்சுன்னா நீ மட்டும் இல்லை நானும் இந்த வீட்டில் இருக்க முடியாது, எல்லாரும் சேர்ந்து வெளியில் போயிட வேண்டியதான், அப்படிப்பட்ட வேலையை செஞ்சு வச்சுருக்க, நீ பொறுமையாக தான் இரு, இதெல்லாம் இது எல்லாத்தையுமே நம்ம கையாளணும், புரியுதா அப்படின்னு சொல்ல, அதுக்கு தாமரை என்ன வேணாலும் செய்யுமா, ஆனால் எனக்கு பணம் வந்தாகணும், இதை நான் ஆறுமுகத்துக்கிட்ட கொடுத்தா மட்டும்தான் அவன் மறுபடியும் ஃபோன் பண்ண மாட்டான், என்னை தொந்தரவு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தாமரை ஆறுமுகத்துக்கிட்ட பேசினதாக இருக்கட்டும், தாமரையும் தாமரையோட அம்மாவும் நின்று பேசின எல்லாத்தையுமே அங்கே நின்று பார்த்துட்டு இருந்த கருப்பு ஏதோ ஒரு சந்தேகத்தில் கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே தாமரை ஆறுமுகத்துக்கிட்ட பேசும்போது பயந்த விஷயம் எல்லாத்தையுமே அவர் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்போ நல்லா கருப்புக்கு தெரிஞ்சது, இந்த ஆறுமுகத்தால் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதனால தான் இங்கே தாமரை ஏதோ ஒரு திட்டம் போட்டு தமிழ் செல்வியை வெளியில் அனுப்பியிருக்கா, சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேரக்கூடாதுன்றதுக்காக தாமரை தான் பெரிய திட்டம் போட்டிருக்கா, இது தெரியாத இந்த சேது வேற இங்கே தமிழ் செல்வி பிள்ளை மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னுக்கிட்டு அவ கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு கார் செட்டில் வேற தங்க வச்சிருக்கான், எனக்கே தாங்கலை, இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு சேது. இங்கே கருப்பு யோசிக்கிறாரு, இந்த தாமரையை பற்றின விஷயத்த சேது கிட்ட சொன்னாலும் நம்ப போறதில்லை, ஏன்னா அவன் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான், என்ன நடக்குது ஏது நடக்குது, தமிழ் செல்வி வாழ்க்கையில எப்படியாவது சேதுவை ஒன்று சேர்க்கணும்னு நினைச்சாலும் அவன் திருந்துற மாதிரி தெரியல, நாம தான் ஏதாவது முயற்சி செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்க கருப்பு சேதுவையும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக ஆறுமுகத்தை பார்க்கணும், ஆறுமுகத்துக்கும் இந்த தாமரைக்கும் என்ன பிரச்சனை போகுதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லாமல் ஆறுமுகத்தை பார்க்கறதுக்காக தனியாகவே போறாரு கருப்பு. அங்கே இவங்கெல்லாம் வருவாங்கன்னு எதிர்பார்க்காத ஆறுமுகம் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்க போன வேகத்தில் நல்ல கடுப்பாக இருந்த இங்கே கருப்பு ஆறுமுகத்தை போட்டு வெளுத்து வாங்குறாரு. யாருடைய வாழ்க்கையை கெடுக்க இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, எத்தனை நாளாக திட்டம் போட்டு இதெல்லாம் செய்கிறீங்க, ஆமாம் உனக்கும் அந்த தாமரைக்கும் நடுவில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, நீ எதுக்காக அப்பப்போ அந்த தாமரைக்கு ஃபோன் பண்ணி பணத்தை கேட்டுட்ருக்க, இந்த விஷயத்த நீ சொல்லலை உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், ஏன்னா எனக்கு சேது தமிழ் செல்வி ஒன்று சேரணும், அவங்க வாழ்க்கை தான் எனக்கு முக்கியமே தவிர்த்து உன்னை பற்றிலாம் நான் யோசிக்க கூட மாட்டேன் அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு. இங்கே வலி தாங்க முடியாமல் இங்கே ஆறுமுகமும் அண்ணன் என்ன விட்டுருனே, எனக்கு பணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு தெரிஞ்ச உண்மையை உன்கிட்ட சொல்லிடுறேன், அதுக்காக இப்படி என்னை வெளுத்து வாங்காதனே தாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் அழுக ஆரம்பிக்கிறாரு. இப்பயாவது உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க, அந்த தாமரை என்னெல்லாம் செஞ்சிருக்குன்னு தெரியுமா, அந்த தாமரை என்னவோ நல்ல பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு வீட்டில் வச்சுருக்கீங்க, ஆனால் அந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் தாமரை தான். இங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்றதுக்காக என்னுடைய ஃபோனை வாங்கி தான் அந்த தாமரை ஃபோன் பேசிச்சு, அதனால தான் அங்கே போலீஸ் வந்தாங்க, பெரிய பிரச்சனையும் ஆச்சு. ஆனால் என்னவோ தமிழ் செல்வி தான் ஃபோன் பண்ணி எங்கள் போலீஸை வர வச்ச மாதிரி இங்கே ராஜாங்கம் சேதுன்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு அந்த பிள்ளைய வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனீங்க. இப்போ பாவம் அது கார் செட்டில் இருக்குன்னு தாமரை மூலமாக தெரிய வந்தது. அது மட்டும் இல்லை, அப்பப்போ பணத்தை கேட்டு நான் இந்த விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாதுன்னா பணம் தரேன்னு தாமரை சொல்லிச்சு. பணத்தை கேட்டு தான் ஃபோன் பண்ணேனே தவிர்த்து இந்த ஆதாரம்லாம் அப்படியே தானே இருக்குது, நீ வேணா பாரேன், நானும் அந்த தமிழ் செல்வியும் பேசின ரெக்கார்டிங்லாம் கூட இருக்குன்னு, நீ இது எல்லாத்தையும் எடுத்துக்க, ஆனால் என்ன விட்டுரு, என்ன எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு கையில் எல்லாத்தையுமே அங்கே ஆதாரமாக இருந்த எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அங்கேருந்து ஓடிடுறாரு ஆறுமுகம். இந்த ஆதாரம் ஒன்றே போதும், என்ன ஏதுன்னு இந்த தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ள மருமகளாக கூட்டிகிட்டு போகவும் தாமரை செஞ்ச தப்பை சொல்லவும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையுமே வாங்கிக்கிட்ட கருப்பு இதை முதல்ல போய் தமிழ் செல்விக்கிட்ட கொடுக்கணும். ஏன்னா தமிழை இந்த தாமரை மாட்டி விடணும்னு சொல்லி என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறா. இப்போ இந்த தாமரை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறத தமிழ் செல்வி பார்க்க வேண்டாமா? இந்த ஆதாரத்தை தமிழ் செல்வி கொண்டு போய் ராஜாங்கம் முன்னாடி காமிச்சாதான் சரியாக இருக்கும், நாமெல்லாம் கொண்டு போகக்கூடாது, இந்த தாமரைக்கு சரியான பதில் கொடுக்கணும் இந்த தமிழ் செல்வி அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே கருப்பு தமிழ் செல்வி கிட்ட சொல்ல ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க தமிழ் செல்வி. என்ன சொல்கிறீங்க? அப்போ எங்களுடைய கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஃபோ ஆறுமுகத்தோட மொபைலை வாங்கி ஃபோன் பண்ணது இந்த தாமரையா? அப்போ இந்த உண்மையெல்லாம் மறைச்சி நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாதுன்னு இவங்க எல்லாருமே இப்படிப்பட்ட திட்டம் போட்டிருக்காங்களா? ஆனால் நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு இத்தனை நாள் என்ன நானேல யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது என்னால் அப்போ எந்த பிரச்சனையும் வரலையா அப்படின்னு யோசனை பண்ண தமிழ் செல்வி ரொம்பவே அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கருப்பு கிட்ட இருந்து ஆதாரத்தெல்லாம் வாங்கிக்கிட்ட தமிழ் செல்வி ரொம்பவே துணிச்சலாக அங்கே ராஜாங்கத்தை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே தமிழ் செல்வியை பார்த்த ராஜாங்கம் எப்பயும் போல் ரொம்பவே கோவத்தில் திட்ட ஆரம்பிக்கிறாரு. இவளை யார் உள்ளே வர சொன்னது? நான் வெளியில் போகிற வரைக்கும் இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், யார் இவளை உள்ளே விட்டது அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தாவும் ஏய் ஏய் ஏண்டி உள்ளே வந்த? உன்னை பார்த்தாலே என் பையன் சாப்பிடாம எந்திரிச்சு போயிடுவான், அவன் அம்புட்டு கோவப்படுவானே, உன்னை யார் இங்கே வர சொன்னது? முதல்ல வெளியில் போ, அங்கே கார் செட்டில் போயிரு, உனக்கு என்ன வேணும்னாலும் நானே எங்கள் மலர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன், நீ போ முதல்ல வெளியில் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. இங்கே தமிழ் செல்வி நான் வெளியில் போகிறதுக்காக வரலை, இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளை அடி எடுத்து வைக்கிறதுக்காக என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி யோசிக்கிறாங்க, எந்த உண்மையை சொல்றதுக்காக இந்த தமிழ் செல்வி இப்படி எங்கள் அண்ணன் முன்னாடி இந்த மாதிரி தைரியமாக பேசிட்டு இருக்கா, வீட்டுக்குள்ளேயே இவ வரக்கூடாதுன்னு யோசனை பண்ணா ரொம்ப தைரியமாக பேசுகிறாளே, இன்னைக்கு இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க. இங்கே உடனே ஈஸ்வரி தமிழ் செல்வி கிட்ட போதும் போதும், இம்புடு தைரியம் ஆயிடுச்சா, எங்கள் அண்ணன் முன்னாடியே குரலை ஒசத்தி பேசிட்டு இருக்க, நீ எந்த ஆதாரத்தையும் காட்ட வேண்டாம், போய் கார் செட்டில் இரு, அப்படி உன்னால் அங்கேயும் இருக்க முடியலன்னா உங்கள் வீட்டை பார்த்து போயிரு, எப்பயுமே உங்கள் அப்பா அம்மா கூட அங்கேயே இருந்துரு நிரந்தரமா, இங்கே பக்கமே வராத, என்றைக்கும் எங்கள் அண்ணன் மனசு மாதிரி உன்னை ஏற்றுக்கவே மாட்டார், நாங்களும் ஏற்றுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே தமிழ் செல்வி, நீங்கள் யாரும் என்னை ஏற்றுக்க வேண்டாம், என் வீட்டுக்காரர் சேது மட்டும் என்னை ஏற்றுக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரம் எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியுமே போட்டு காமிக்கிறாங்க. என் மேலே தப்பு இல்லைன்னு இப்பயாவது நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்ல இங்கே ஆறுமுகமும் தாமரையும் பேசின அந்த ரெக்கார்டிங் எல்லாம் எல்லாரையுமே எல்லாருமே கேட்குறாங்க. அதாவது பணம் கொடுத்தா என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட நீ, நான் பணம் கொடுத்தா நீ சேதுக்கிட்டையும் ராஜாங்க மாமா கிட்டையும் உண்மையை சொல்ல மாட்டல்ல, இங்கே நான் தான் சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு உன்னுடைய ஃபோனை வாங்கி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுன்ற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, நீ எம்புட்டு பணம் கேட்டாலும் நான் தர தயாராக இருக்கேன் அப்படின்னு தாமரை பேசின எல்லா ரெக்கார்டிங்கும் எல்லார் முன்னாடியுமே இங்கே தமிழ் செல்வி மூலமாக வந்து காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்துட்டு ராஜாங்கம் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ என்ன அவமானப்படுத்துறதுக்காக போலீஸை வர வச்சது இந்த தாமரை தானா, இது தெரியாமல் நான் என்னவோ தமிழ் செல்வியும் அவங்க அப்பாவும் வேணும்ன்ட்டே இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினச்சி பஞ்சாயத்து வரைக்கும் கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் செல்வி என்னுடைய மருமகளே இல்லைன்னு வீட்டை விட்டு வேலை வெளியில் அனுப்புனேன். இப்பயும் அவளை ஏற்றுக்க மனசு இல்லாமல் கார் செட்ல தங்க வச்சிருக்கேன். ஆனால் தப்பு செஞ்ச இந்த தாமரை என்னவோ வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கா. தப்பே செய்யாத சேதுவோட மனைவி கார் செட்டில் குளிர்லையும் மழையிலையும் இங்கே வெயிலையும் எம்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. நான் இப்படி ஒரு முடிவெடுத்தது பெரிய தப்பா போச்சேன்னு வேதனைப்படுறாரு ராஜாங்கம். இன்னொரு பக்கம் சேதுவுக்கு உண்மை தெரிய வருது. சேது ரொம்ப கோவத்துல இம்புட்டு உண்மையை மறைச்சிட்டு எம்புட்டு நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்கா பாத்தீங்களாப்பா அப்படின்னு சொல்லி அங்க இருந்த தாமரைய பலார் பலார்னு வைக்கிறாங்க. பாத்தியா, உன்னால என் பொண்டாட்டியே வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்தேன், இந்த வீட்டுக்கு அவ மருமகளா வரக்கூடாதுன்னு கார் செட்ல தள்ளி வச்சிருந்தேன். ஆனா நீ இப்படி செய்வன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் உன்னை ஏத்துப்பேன்னு நினைச்சியா? என் மனசுல இருக்கிறது தமிழ் செல்வி மட்டும்தான் அப்படின்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு சேது. இந்த பக்கம் ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இந்த உண்மை தெரிஞ்சதுனால மறுபடியும் இந்த தமிழ் வீட்டுக்கு மருமகளா வந்துருவாளே, இந்த தாமரை தேவையில்லாத வேலையை செஞ்சு இப்படி அவளே அவளை வந்து மாட்டி விட்டுக்கிட்டா அவளே அவமானப்பட்டு நிற்கிறாளே அப்படின்னு சொல்லி ஓரமா நின்று தமிழ் செல்வியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க உடனே அங்க வந்த கருப்பு, பாத்தீங்களாயா உண்மை எந்த பக்கம் இருக்குன்னுட்டு இது தெரியாம தமிழ் செல்வி மேலதான் தப்பு இருக்குன்னு சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிச்சு வைக்கிறது எந்த விதத்துலயா நியாயம்? இப்ப பாத்தீங்களா உங்க மருமக தமிழ் செல்வி உண்மையை நிரூபிச்சுட்டாங்க. அதான் யாரு பிரச்சனைக்கு காரணம், உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சுல, இனியாவது சரியான முடிவெடுங்க. தமிழ் செல்வி ரொம்பவே பாவம், மறுபடியும் அவளை மருமகளா ஏத்துக்கோங்க, சேது கூட நல்லபடியா வாழ வைங்க. சேதுவோட குழந்தை தமிழ் செல்வியோட வயித்துல இருக்கு. உங்க வாரிசை சுமந்துட்டு இருக்கும் போது இப்படி கார் செட்ல கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துட்டு நீங்க யாருமே இறங்கி வரவே மாட்டீங்களா? ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி தமிழ் செல்விக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு கருப்பு. இங்க சேதுவுக்கு தமிழ் செல்வி முகத்துல முழிக்கவே அம்புட்டு வெக்கமா இருக்கு. ஏன்னா நானே என் மனைவி மேல சந்தேகப்பட்டு அவளை வந்து ஒதுக்கி வச்சுட்டேனே, அவளை தப்பா பேசிட்டேன், என்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்த தமிழ் செல்வியை திட்டி அனுப்புனேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் தமிழ் செல்வியை புரிஞ்சுக்காம ஒதுக்கி வச்சு நான் வேதனைப்பட்டது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வியவும் ரொம்பவே வேதனைப்படுத்திட்டேன், எம்புட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி இங்கே சேது ரொம்பவே மனசளவில் வருத்தப்படுறாரு. இங்கே தமிழ் செல்வியும் கண்கலங்கி போய் நிற்க உடனே எங்கள் அப்பத்தா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே தாமரையை வெளுத்து வாங்குறது மட்டும் இல்லாமல், ஏண்டி உங்களுக்கெல்லாம் யோசிக்கிற திறமையே கிடையாதா? வாயும் வயிறுமா இருக்கிற பிள்ளை மேலே தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி இப்படி குடும்பத்தையே அவ பக்கம் திருப்பி எதிராக நிற்க வச்சு இப்படி மாசமாக இருக்கிற பிள்ளைய கார் செட்டில் தங்க வச்சு என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க. இதெல்லாம் என் பையன் வேற அவளை மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன்னுட்டு ஒரு பக்கம் பிடிவாதத்தில் கோவத்தில் இருந்தான். நான் கூட தமிழ் செல்வியை தப்பாக தான் நினச்சேன். இதில் சேது வேற நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் தமிழ் செல்வியை நினச்சி நினச்சி. இப்படி ஒரு குடும்பத்தையே ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு எங்கேருந்து தான் போய் திட்டம் போடுவீங்களோ தெரியல. முதல்ல நீங்களாம் வெளியில் போங்கடி. எம்பிட்டு பெரிய வேலையை செஞ்சுட்டு என் பையனை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இந்த வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்னு பார்க்குறீங்களா? என் பையன் என் பேரன் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாங்க, அதை நீங்கள் எல்லாரும் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு தாமரையை பார்க்க பார்க்க ரொம்ப கோவம் வருது. ஆனாலும் பதில் பேச முடியாமல் கோவத்தில் பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்க இங்கே உடனே இங்கே அப்பத்தாவும், ஏ தமிழ் செல்வி, இனிமேல் நீ அங்கே செட்லலாம் தங்க வேண்டாம், உனக்குன்னு ரூம் இருக்குல்ல, அங்கே சேதுவோட ரூம்லேயே போய் இருக்கலாம். அதான் உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு, யார் தப்பு பண்ணாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ எதுக்கு தேவையில்லாமல் வெளியில இருக்கணும், இந்த வீட்டோட மருமகளாக தான் நீ நீ இருக்கணும். இப்படிப்பட்ட சேலையெல்லாம் நீ கெட்டாத, எப்பயும் போல ஆடம்பரமாக பட்டு சேலையை கெட்டிக்கிட்டு சேது உனக்காக வாங்கி கொடுத்த நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இவங்க முன்னாடி வந்து உரிமையோட நீ மருமகளாக நிற்கணும். இதை பார்த்தாவது இவங்கெல்லாம் திருந்துறாங்களான்னு பார்ப்போம். உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும், சேதுவையும் உன்னையும் பிரிக்கணுன்றதுக்காக எப்பேற்பட்ட திட்டத்தெல்லாம் போட்டிருக்காங்க. இவங்க தான் முதல்ல வீட்டை விட்டு வெளியில போகணும், இந்த வீட்டோட மகாராணியா நீ இருக்கணும். சேது சொல்லுடா, நீயும் தானே சேர்ந்து தப்பு பண்ணியிருக்க, இங்கே தமிழ் செல்வி மேலே சந்தேகப்பட்டதனுடைய பெரிய தப்பு தானே, முதல்ல தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பத்தா இங்கே சேது கண்ணெல்லாம் கலங்குது. தமிழ் செல்வி கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்கறதுன்னு யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே மெதுவாக தமிழ் செல்வி கிட்ட என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது, யார் என்ன சொன்னாலும் உன் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் அப்படி பண்ணியிருக்கவே கூடாதுன்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இங்கே தமிழ் செல்வியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி சேதுவோட மனைவியா இங்கே ராஜாங்கத்தோட மருமகளா அந்த வீட்டுக்கு எப்பயும் போல சின்ன மருமகளா இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது ஈஸ்வரிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. நாம ஒன்று நினச்சோம், நடக்கிறதெல்லாம் வேறையால இருக்கு. அதுவும் இந்த அப்பத்தா தமிழ் செல்வியை தலையில தூக்கி வச்சுல கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த தாமரையால நாம நினைச்ச எதுவுமே இந்த வீட்டில் நடக்காது போலயே. இந்த தமிழ் செல்வி நல்லபடியா குழந்தைய பெத்தெடுத்து இவ என்னவோ இந்த வீட்டில் நல்லா மகாராணி மாதிரி வாழ போறா, நாங்க எப்பயும் போல ஒன்றும் இல்லாதவங்களா ஒதுங்கி தான் நிற்கணும் போல அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு சேதவியும் சந்தோஷமா நின்றுட்டு இருக்க தமிழ் செல்வியும் பார்த்து ரொம்ப கோவமா முறைக்கிறாங்க ஈஸ்வரி. இப்போ பார்த்தாலும் தமிழ் செல்வியை அள வச்சு அவமானப்படுத்தி வீட்டை விட்டே வெளியில அனுப்பணும் அப்படின்னு பெரிய திட்டம் போட்ட தாமரை இங்க ராஜாங்கமும் சேதுவும் இங்க தாமரையை நிக்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினதுனால அழுதுகிட்டே ஓரமா நிக்கிறாங்க.